அடர்த்தியான பசுமையால் சூழப்பட்ட, காற்றின் இசையும் பறவைகளின் பாடலும் நிறைந்த அமைதியான காட்டில் ஒரு புதிய குடில் கட்டப்பட்டது. அந்த குடிலில் வசிப்பவர் காவி அங்கி அணிந்த, கண்களில் ஆழ்ந்த அமைதி குடிகொண்ட பாபா ஓநாய். அவர் காட்டின் புதிய ஆன்மீக போதகராக இருந்தார். காலை பொழுதில் அவர் உதய சூரியனை வணங்கி தியானிப்பார். மாலை நேரத்தில் பழங்களையே உண்டு வாழ்ந்தார். எந்த விலங்கும் துன்பத்தில் அவரை அணுகினால் அவர் மெதுவாகச் சொல்வார்.
அச்சமே உன் உண்மையான எதிரி. அதை வென்றால் மற்றவை அனைத்தும் வெல்லப்பட்டுவிடும்.
அவரது வருகைக்குப் பிறகு காட்டில் அமைதி அதிகரித்ததை உணர்ந்து சிங்கராஜாவே மகிழ்ந்து கூறினார்.
பாபா ஓநாய் வந்ததிலிருந்து இந்த காட்டே இன்னும் அமைதியானதாகிவிட்டது.
இவ்வாறு அனைவருக்கும் நேசத்தையும் நிம்மதியையும் வழங்கிக் கொண்டிருந்த அந்த பாபா ஓநாய் ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு பெரிய பாறை மீது நின்று கொண்டு வாலை மெதுவாக ஆட்டியபடி,
நான் இனிமேல் மாமிசம் சாப்பிட மாட்டேன். நான் ஞானம் பெற்ற பாபா. பழங்கள் மட்டும் சாப்பிடுவேன். எல்லோருக்கும் ஆசீர்வாதம் தருவேன்.
விலங்குகள் அதிர்ச்சியில் ஒன்றை ஒன்று பார்த்தன. ஓநாயா பழம் சாப்பிடுறதா என்ற கேள்வி எல்லோரின் மனதிலும் எழுந்தது. ஆனால் மென்மையான குரலில் பேசும் இந்த பாபா ஓநாயை சிலர் நம்ப ஆரம்பித்தனர். பகலில் ஓநாய் தியானம் செய்யும், விலங்குகளுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும், நல்லது பேசணும் என்று எல்லாருக்கும் அறிவுரை சொல்லும்
ஆசி ஆசி, எல்லோரும் சாந்தமாயிருங்க.
என்று கூறிக்கொண்டே இருக்கும். திடீரென்று காட்டில் ஒரு பயங்கரமான மர்மம் பரவத் தொடங்கியது. இளம் மான் ஒன்று காணாமல் போனது. இதனை அறிந்த அனைத்து மிருகங்களும் பயந்து நடுங்கியது. அனைத்து மிருகங்களும் ஒன்று சேர்ந்து பாபா ஓநாயிடம் ஓடியது. நடந்த அனைத்தையும் பாபா ஓநாயிடம் கூறியது. அவர் தனது ஆழ்ந்த தியானத்தில் இருந்து விழித்தெழுந்து ஒரு பெரு மூச்சு விட்டார்.
இந்த வனத்தில் ஒரு அந்தகார பூதம் உலவுகிறது. அது பாவங்களை தின்று வாழ்கிறது. அதன் நிழல் படும் விலங்குகளை அது கவர்ந்து செல்கிறது. நீங்கள் என் குடிலுக்கு அருகே தூங்குங்கள். என் ஆசீர்வாதம் உங்களை காக்கும்.
விலங்குகள் நம்பியது. ஆனால் ஒரு கழுதை மட்டும் நம்பவில்லை. ஒரு நாள் நள்ளிரவில் மரத்திற்கு பின்புறமாக ஓர் நிழலை பார்த்தது.
அது கண்ட காட்சி அதனை உறைய வைத்தது. பழம் மட்டும் சாப்பிடுவேன் என்று சொன்ன ஓநாய் இருட்டில் ஒரு மான் குட்டியை பிடித்து கொன்று கொண்டிருந்தான். கழுதை ஓநாயை பின்தொடர்ந்து நடந்தது.
அசுரனே இல்லை. அசுரனைப் போல நடிப்பது இந்த ஓநாய்தான்
என்று உணர்ந்தது. அதை அம்பலப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தது.
ஆனால் ஆதாரங்கள் இல்லாமல் சிங்கராஜாவிடம் எப்படிச் சொல்வது?
கழுதைக்கு ஒரு திட்டம் தோன்றியது. அது அனைத்து வன விலங்குகளும் கூடியிருக்கும் இடத்தில் பாபா ஓநாயை நேருக்கு நேர் சந்தித்தது.
பகவானே, உங்கள் போதனைகள் எங்கள் இதயங்களில் ஒளியை ஏற்றியுள்ளன. எங்களின் அன்புக்கான அடையாளமாக ஒரு விருந்தில் கலந்து கொள்ளுமாறு கெஞ்சிக் கேட்கிறோம்.
ஓநாய் சந்தேகத்துடன் மறுத்தான்.
பிள்ளைகளே, நான் இப்போது ஒரு துறவி. உலகியல் விருந்துகள் எனக்கு வேண்டாம்.
கழுதை சாதுரியமாக பதிலளித்தது.
அப்படியென்றால் தங்களுக்காக தனியாக ஒரு ஞான பிரசாதம் தயார் செய்கிறேன். அதிகம் காய வைத்து உப்பு இல்லாமல் தங்கள் தவ வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கும்.
ஓநாயிற்கு இது பிடிக்கவில்லை. ஆனால் அனைத்து விலங்குகளின் முன்னிலையில் அதற்கு ஒன்றும் பேச முடியவில்லை. அவன் சிக்கிவிட்டான்.
சரி, உன் அன்பை நிராகரிக்க முடியாது. நான் வருகிறேன்
என்றான் சற்று சிரிப்புடன். விருந்து நாளில் எல்லா விலங்குகளும் தங்கள் உணவை அருந்திக் கொண்டிருந்தன. கழுதை ஓநாயிடம் ஒரு மரப்பிளேட்டை நீட்டியது. அதில் ஒரு வெள்ளை நிறக் குழம்பு இருந்தது. மேலே பச்சை தழைகள் தூவப்பட்டிருந்தன.
பகவானே, இதுதான் தங்களுக்கான தனி பிரசாதம். மிகவும் சுவையாக இருக்கும். சாப்பிடுங்கள்.
ஓநாய் ஒரு கவளம் எடுத்து வாயில் போட்டான். உடனேயே அவனது முகம் சிவந்தது. கண்களில் நீர் தழும்பியது. நெற்றியில் வியர்வை முத்துக்கள் தோன்றின. அவன் தன் நாக்கை வெளியே நீட்டி காற்றை விழுங்க முயன்றான். ஆனால் அவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டான். கழுதை ஓநாயின் அருகில் வந்து மிகவும் கனிவான குரலில் கேட்டது.
பகவானே, சுவை எப்படி? இது எங்கள் குடும்ப செய்முறை. இதில் இறைச்சி போன்ற சுவை இருக்கும் என்று சிலர் சொல்வார்களே.
அந்த வார்த்தை இறைச்சி அந்த காரத்தின் தீப்பிழம்புடன் சேர்ந்து ஓநாயின் கட்டுப்பாட்டை முற்றிலுமாக உடைத்தது. அது ஒரு தீப்பொறியை வெடிக்கச் செய்தது. அவன் தன்னை மறந்து தன் கால்களில் நின்று ஒரு கொடூரமான கர்ஜனையை உமிழ்ந்தான்.
இறைச்சியா? நீ எப்படி ஒரு முட்டாள் கழுதை! இந்த காரக்குழம்பில் இறைச்சியை வைத்தால் எப்படி இருக்கும் தெரியுமா?
அதை ஒரு இளம் மானின் கழுத்தை முறித்து பின்னர்.
அவன் தன் வாக்கியத்தை முடிக்கவில்லை. அவன் தன் தவறை உணர்ந்து கொண்டான். ஒரு கணம் முழு வனமும் மரண அமைதியில் ஆழ்ந்தது. சிங்கராஜா மெதுவாக திரும்பி பாபா ஓநாயை உற்று பார்த்தார். அவர் கண்களில் கேள்வி மின்னியது. சிங்கராஜா உடனே செயல்படவில்லை. ஆனால் கழுதையின் திட்டம் இன்னும் முழுமையடையவில்லை. அடுத்த இரவு ஒரு உருவம் ஓநாயின் குடிலுக்கு அருகே நடந்து கொண்டிருந்தது. அது மானைப் போல இருந்தது. திடீரென குடிலிலிருந்து ஒரு கருப்பு நிழல் வெளியே பாய்ந்தது. அது பாபா ஓநாய்தான். வேட்டைக்காரனாக மாறியிருந்தான்.
அந்தகார பூதம் கைது
என்று சிங்கத்தின் கர்ஜனை வானத்தைப் பிளந்தது. உடனே குடிலைச் சுற்றியிருந்த புதர்களிலிருந்து சிங்கம், மாடு, கருப்பு பூனை, கழுதையும் வெளியே வந்தன. கழுதை அமைதியாகச் சொன்னது.
இதுதான் உண்மையான அசுரன் என்ற புனைவின் பின்னால் மறைந்தது நீதான்.
ஓநாய் பயத்தில் நடுங்கி நின்றது. அடுத்த நாள் காட்டில் நீதிமன்றம் கூடியது. எல்லா விலங்குகளும் ஓநாயின் தந்திரத்தை கேட்டதும் கோபமடைந்தன. நீதிமன்றில் சிங்கராஜா தீர்ப்பு வழங்கினார்.
ஓநாயே, உனக்கு மரண தண்டனை விதிக்க மாட்டேன். ஏனெனில் காடு பழி வாங்காது, அது பாடம் கற்பிக்கிறது. இனி நீ வனத்தின் எல்லைக்கு காவலாளியாக இருப்பாய். ஆனால் உன் ஒவ்வொரு நடையும் அனைவருக்கும் ஒலிக்கும். நீ அணியக்கூடிய இந்த மணி நீ ஒரு கொடிய அரக்கன் என்பதை எல்லாருக்கும் நினைவூட்டும். உன் சுய ரூபத்தை மறைக்க முடியாது என்பதையும் நினைவூட்டும்.
ஓநாயின் கழுத்தில் ஒரு மணி கட்டப்பட்டது. அவன் நடக்கும் போதெல்லாம் அந்த மணி கிண் கிண் என்ற ஒலி எழுந்தது. அந்த நாள் முதல் வன விலங்குகள் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டன.
அழகான சொற்களின் முகமூடிகளுக்குப் பின்னால் ஒருவரின் செயல்களையும் நோக்கத்தையும் கூர்மையாக பாருங்கள். ஒரு ஓநாய் காவி அங்கி அணிந்தாலும் அதன் குணம் மாறாது. நம்புவதற்கு முன் எப்போதும் சிந்தியுங்கள்.
வனம் இனி முன்பு போல் அமைதியாக இல்லை. ஆனால் அது இப்போது மிகவும் ஞானமுள்ள இடமாக மாறியிருந்தது.
ஒருவரின் பேச்சையும் வெளிப்புற வேஷத்தையும் மட்டும் நம்பிக்கொள்ளக் கூடாது. நல்லவர் போல நடித்து இனிய வார்த்தைகளை பேசும் பலர் இருக்கலாம். ஆனால் ஒருவரின் உண்மையான முகம் அவர்களின் செயல்களில்தான் தெரியும். சிந்திக்காமல் நம்புவது ஆபத்தாக முடியும். எந்த சூழலாக இருந்தாலும் உண்மையை கவனமாக பார்த்து ஆராய்ந்து உண்மையும் பொய்யையும் பிரித்து அறியும் புத்திசாலித்தனமே நம்மை பாதுகாக்கும்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் Rainbowtv குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.